நம்ம தங்க Thangamani.
அடேப்பா, Thangamani வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு Thangamani தானே சரி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani, எப்படி இருக்கிறீங்க?
குட் மார்னிங் அண்ணா, நல்லா இருக்கிறேன், சோமா இருக்கிறேன்.
ஓகே, நல்லா இருக்கீங்கன்னா சந்தோஷம்.
ஆ ஆ நன்றி நன்றி.
எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, நல்லா இருக்கிறேன்னா. ஆஹா, என்ன மாதிரி பத்திரிகைகள்ல?
எவ்வளோ அன்பான குணம் பார்த்தீங்களோ. பத்திரிகையில வாரதுக்கு முதல்ல என்ன பல கதைகள் கதைக்க வேண்டி கிடக்கு.
ஆ, ஐயோ, ஆ, ஏன்?
என்ன செய்கினம் என்ன எனக்கு தெரியாம கிடக்கு. ஏனண்டா உங்களோட ஆட்கள்
ஆ,
நேற்றே ஆரம்பிச்சு விட்டேன் வேலையை.
ஓம் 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 ஓம்.
ஓகே, இப்படி இருக்குது,
நேற்று ஆரம்பிச்சபடியா தானே நீங்க இன்னைக்கு பேசுறீங்க, அதுதான் தேவை எங்களுக்கு.
அதுக்காக தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஆ, அது தெளிஞ்ச இது என்று நினைக்கிறேன்.
ஆஹா,
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
சரி.
சபாநாயகராக அசோக் ரன்வல, பிரதி சபாநாயகராக ரிஸ்வி சாலி.
ம்
எளிமையான முறையில் நடைபெற்ற பத்தாவது பாராளுமன்றின் கன்னி அமர்வு.
ம்
அந்த கன்னி அமர்வுல இவ்வளவு கலவரங்களை பண்ணி விட்டது ஒரு கேரக்டர், ரைட்டா? அது
இருநூற்றி இருபத்தைந்து பேரையும் விஞ்சிய
ஆ அசுர வளர்ச்சி.
அசுர வளர்ச்சியா?
பிரதீப் பெருந்தோட்டத்துறை அருண் வெளிவிவகாரம் முனீர் தேசிய ஒருமைப்பாடு இருபத்தி ஒன்பது பிரதி அமைச்சர்கள் பதவியேற்பு, சில அமைச்சர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நியமனங்கள் என்ன.
ம் ம் ம்
ஓகே, சுந்தரலிங்கம் பிரதீப், அருண் ஹேமச்சந்திர, முகமது முனீர், இந்த மாதிரி ஆக்களும் அது கூட இருக்கணும்.
ம் ஓகே.
இன மதவாதத்திற்கு இனிமேல் இடமில்லை. பிப்ரவரியில் பட்ஜெட் அரசியல்வாதி இனிமேல் சட்டத்தை விட உயர்வாக இருக்க மாட்டார், கொள்கை பிரகடன உரையில் ஜனாதிபதி சொல்லிட்டார்.
ம் ம்
இப்படி இப்படிதான் சிஸ்டம், இதுதான் நடக்கும், இது இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் தெளிவா கிளீன் கட்டா சொல்லியிருக்கிறார்.
ஓ, இனவாத மதவாத அரசியல் செய்ய வேண்டாம், அதற்கு இடமில்லை, எனவே சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லியிருக்கார்.
ஓகே, பாராளுமன்ற அலுவல்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது மாவீரர் தினமே காரணம், ஸ்ரீதரனிடம் மன்னிப்பு கோரிய அமைச்சர் பிமல் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஓகே, இந்த முறை வந்து இந்த இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு, போர்க்காலகட்டத்தில் இறந்தவர்களை நினைவு கூறுவதற்கு ஜனாதிபதி அவர்களால் வந்து ஒரு நல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பேசிக்கணும்.
ம் ம்
எந்த அளவுக்கு இது உண்மை என்று தெரியாது. லெட்டர்ஹெட்ல ஒரு பிரஸ் ரிலீஸும் வந்து சமீபத்தில் உலாவினது, அது ஃபேக்.
ஆ, இல்லை, அது வந்து ஃபேக் லெட்டர் ஹெட்
ஆனால் ஜனாதிபதி வந்து இது சம்பந்தமா பேசி இருக்கிறாராம் அறிஞ்சம்.
பேசியிருக்கலாம். ஆமாம், உள்ள உள்ளால பேசியிருக்கலாம், அல்லது தமிழ் தரப்பினரிடம் ஏதாவது சொல்லியிருக்கலாம். அமைதியான முறையில் அவர்களுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பளிப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கலாம். பார்ப்போம் என்ன மாதிரி சொல்லி நீ சில தினங்களில் வெறும் தானே, பார்ப்போம் பொறுத்திருந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, தமிழன் பத்திரிகை என்ன?
ம்
மூ க தேசிய பட்டியல் ஏறாவூர் சாலி நளிமுக்கு என்று சொல்லி ஒரு செய்தி. பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக் ரன்வல தெரிவு.
ம்
குற்றவாளிகளை தண்டிப்போம், பாராளுமன்ற கொள்கை விளக்க உரையில் ஜனாதிபதி திட்டவட்டம்.
ம்
இனவாத மதவாத போராட்டங்களுக்கு இடமில்லை என்று சொல்லியும் சூளுரைத்திருக்கிறார்.
ம் எனவே பார்ப்போம். ஜனாதிபதியினுடைய அந்த பாலிசி ஸ்டேட்மெண்ட் நேற்றைய தினம் பல விஷயங்களை கொண்டு வந்திருந்தது. எனவே அதுபடி நாடு நடக்கும் என்று சொல்லி நம்புறேன்.
ஓகே, தேசிய பட்டியலால் சிலருக்கே பிரச்சனை சொல்கிறார் ரவி கருணாநாயக்க என்ற செய்தி வந்திருக்கிறது. சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தம் ஜனாதிபதியின் பேச்சு அதிர்ச்சி அளிக்கிறது சஜித் சொல்லியிருக்கிறார்.
ம்
புதிய அரசியல் அமைப்புக்கான நடவடிக்கை வெகு விரைவில் நீதியமைச்சர் ஹர்ஷன அறிவித்திருக்கிறார்.
ம்
எதிர்க்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அர்ச்சுனா அமர்ந்ததால் சர்ச்சை, பாராளுமன்ற பணியாளர்களோடு வாக்குவாதம்.
ம்
வாக்குவாதம் பண்ணேன்டா தான் ஆச்சரியம், அதுக்கு தான் உள்ள போனதே.
ஆமா ஆமா. இல்ல, நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் அதாவது ஜனாதிபதிக்கு ஒரு சீட், சபாநாயகருக்கு ஒரு சீட்.
சபாநாயகருக்கு அந்த ரெண்டுலயும் யாரும் இருக்கிறாது.
ஆமா, இருக்க இயலாது. நல்ல காலம் அங்க போயிருக்காது, நாங்க சந்தோஷம் நிம்மதி அடையணும். இல்லைன்னா அந்த அதாவது மூத்த அரசியல்வாதிகளுக்கு ஒரு ரோ, அதுக்கு பிறகு கட்டம் கட்டமாகத்தானே பாராளுமன்றம் இருக்கும். ஆனால் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா யாரும் எங்கேயும் அமரலாம் என்று சொல்லித்தான் சொல்லப்பட்டிருந்தது.
ஜனாதிபதி சபாநாயகர் நேற்று அமராது, மிச்ச இடங்கள்ல இருக்கலாம்.
அமர இயலாது. ஆனா ஆமா, சீட்டிங் ஆர்டர் எல்லாம் நேற்று பண்ணி இல்லை, சாதாரணமாக இருங்கன்னு சொல்லி சொன்னது தான்.
ஆ
அவர் அதுல போய் இருந்துட்டார் போல. எதிர்ச்சியா இருந்தது, இப்படி பிரச்சனை வந்துச்சோ இல்லாட்டி தெரிஞ்சுதான் இருந்தாரோ யாருக்கு தெரியும்.
இல்ல இல்ல அண்ணா, இது வேற யாராவது அப்படி இருந்திருந்தா எதேச்சையா கண்டு விட்டுருக்கலாம்.
ம் ஆ சரி சரி
இந்த கேரக்டர் வந்து அதுக்காகவே செய்யும்.
சரி, டாக்டர் அர்ஜுனா ஓகே.
சரியா? மக்கள் அப்படி கதைச்சு கொண்டிருக்கணும்.
ம்
மக்கள் மத்தியில வந்து இப்ப ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆமாம்
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கண்டன் இப்படியும் கொடுக்கும்னு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
பிரதி அமைச்சர்கள் இருபத்தி ஒன்பது பேர் நியமனம் என்ற ஒரு செய்தி வந்திருக்கண்ண.
ம் ம்
கமண்டு கந்தர் அர்ச்சுனா எம்பி மாரிக்கரி சபாநாயகர் என்ற சீட்டில் இருந்து உட்கார்ந்துட போறார் அப்படின்னு தான் கந்தர் சொல்றார்.
கமன் கந்தர், அட கந்தரும் கவனிச்சிட்டார்.
ஓகே, மாரிக்கரி சபாநாயகர் சீட்ல இருந்து விட்டுவார், பார்த்துக் கொள்ளுங்க அந்த மாதிரி கந்தர் சொல்லி
சொல்ல அது வேற வருகின்ற காலத்துல அவருக்கு ஏதாவது பதவிகள் கிடைச்சால் அங்க போய் இருக்கலாம்.
அந்த செங்கோலாலேயே
சரி.
வழுவ விழும்.
ஆ ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன எளிமையாக நடந்த அமர்வு என்று சொல்லி ஒரு செய்தி கூட வந்திருக்குது.
ம் அதை விட நேற்று தினம் இன்னொன்று கவனிச்சிங்களா?
என்னது
சாதாரணமாக ஜனாதிபதி வாராருன்னு சொன்னால் படை படிவா பரிவாரங்கள் எல்லாம் முன்னால பின்னால வரும், அதெல்லாம் வரும்.
தாள மேளங்கள்?
ஆனா நேற்று தினம் அது இல்லை. சாதாரணமாக இதற்கு முதல் வந்த ஜனாதிபதி மாரும் அதை குறைச்சு சாதாரணமாக சிம்பிளா வந்திருக்காங்க. ஆனா நேற்றைய தினம் பாத்தீங்கன்னா சொன்னா ஜனாதிபதி இறங்கி வந்ததும் ஜனாதிபதிக்கு வந்து கதவு திறந்து விட யாருமே நிற்கிறார்.
ஆ
அதுல ஜனாதிபதியே கதவை திறந்து, அதாவது கார் கதவை திறந்து, ஓ கார் ஓ ஆமா கார் கதவை திறந்து அவரே இறங்கி வந்துட்டார்.
ஆமா ஆமாம், இந்த பாருங்க ஹரிணி அமரசூரிய எல்லாம் எப்படி வாரா? ஆ பிரதமர் எல்லாம் மார்க்கெட்டுக்கு போன மாதிரி வருகணும், சாதாரணமா சிம்பிளா.
ஓ அப்படிதான் சிம்பிளா வரார். அந்த meetings, political meetings நடக்கும் போதும் ஹரணி போனது சும்மா சிம்பிளா கார்ல இருந்து இறங்கி போயிட்டாங்க.
Okay, this is a correct situation.
ம்
Okay அப்படி என்று நினைப்போம்.
சரி.
ஓகே, இந்திய படகுகளை தடுத்து நிறுத்துங்கள், அனுரவுக்கு பறந்த ஐநூறு தபால் அட்டைகள் என்று சொல்லி ஒரு செய்தி.
ம்
புதிய அரசியல் அமைப்பு இனப்பிரச்சனைக்கு தீர்வு எதிர்பார்த்த எதுவும் முறையில் இல்லை என்று இன்னும் ஒரு செய்தி.
ம்
சபாநாயகராக அசோக ரன்வல, பிரதி சபாநாயகராக ரிஸ்வி சாலி.
ம் ம்
ஐந்திலும் நாலுக்கு கடும் போட்டி, நெருக்கடியில் கட்சி தலைமை. டக்ளஸுக்கு பிடியானே ஆமண்ண நேற்று பிறப்பிச்சாச்சு, விசாரணைக்கு தான்.
ம் ஏன்?
சரியா?
ம் ம் ம்
அதனால அப்படி போய் கொண்டிருக்குது.
சரி.
அதே மாதிரி அர்ஜுனா எம்பியால் முதல் நாளே சர்ச்சை, புதுமுகங்களாக நூற்று எழுபத்தி ஐந்து எம்பிக்கள் என்று சொல்லி ஒரு செய்தி.
நூற்றி எழுபத்தஞ்சு பேர் புது படம்.
அம்மான் வந்து இப்படி எல்லாம் போஸ்ட் கொடுத்திருக்குது.
யாரு?
வேற யாரு?
எங்கடையாளா?
ஆ ஐயோ ஐயோ, ஓகே, கணக்கு கதைக்கே வேணா, எனக்கு எதிராக சம்மன் அனுப்பினாலும் இப்படியான பிறப்பிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, செய்யக்கூடிய ஆள் தான்.
அட அட அட. ஆ சரி சரி சரி. சரி. ம்
மன்னார்கடலில் வெடித்த பொதி மீனவர்கள் இருவர் படுகாயம் என்று சொல்லி ஒரு செய்தி. மன்னார்கடல்ல பொதி வெடிக்குது, காலையில வந்து அஞ்சூறு கிலோ பிடி விடுது.
ம் என்ன செய்யறாங்கன்னு தெரியல.
என்னடா செய்றீங்கள்? ஓ
சரியாக நட சட்டம் பாயும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம்.
கண்டிப்பா சட்டம் பாயுமா?
ம் ம்
பிதுக்கும் சட்டம். இருபத்தி ஒன்பதாக உயர்ந்த பிரதி அமைச்சர்கள் நேற்று பதவி பிரமாணமாமன்ன.
ம்
அரசியலை விட்டே விலகுகிறேன், இனி எந்த தேர்தலிலும் போட்டியிட மாட்டேன் விஜயதாச ராஜபக்ஷ.
ம்
இந்த வாய் திருப்பி இப்படி கதைக்காம இருந்தா சரி, திருப்பி இப்படி என்ன மாறி.
ஓ இதற்கு முதல் ஆமாம், இதற்கு முதல் முக்கியமான பல பதவிகள் அமைச்சர் பொறுப்புகள் எல்லாம் இருந்தவர் இப்பொழுது முழுக்க அரசியலிருந்து ஒதுங்குவதாக நிறைய மூத்த அரசியல்வாதிகள் சொல்லி இருந்தார்கள். அந்த வரிசையில் இவரும் இப்பொழுது அறிவித்திருக்கிறார்.
ஓகே, சுமந்திரன் அண்ணாவும் சொல்லி இருந்தவர் பார்த்தாங்கள்.
ஆ ஆ ம்
ஓகே, இப்படித்தான் என்ன இன்றைக்கு நான் இன்றைக்கு வந்திருக்கிற செய்திகள் வந்து வந்திருக்கிறது.
ம்
எனவே இவ்வளவுதான் விஷயங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு நாங்கள் விடைபெறதுக்கான டைம் வந்துச்சு.
ஆம்
தங்கமணிக்கு கொஞ்சம் சுகம் இல்லை, அதனால ஆஸ்பத்திரி பக்கம் போகணும்.
ம் ரெண்டு நாள் உங்களுக்கு லீவ் தரேன், நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க.
அப்படி என்ன?
ம்
ஓகே, வேற என்னென்ன? திங்கட்கிழமை சந்திப்போம், கலந்து சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு நான் போயிட்டு வரேன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அப்ப அவ்வளோதானே புதனம்?
அவ்வளவுதான். ஏன் எக்ஸ்ட்ரா காணலையா?
ஓகே, பாய். ஆ
எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித